அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ அடுத்ததாக பார்க்க போகிறது குறிஞ்சி பாட்டை பற்றி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதை தொடர்ந்து தலைவனின் நாட்டு சிறப்பை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். தலைவன் நாடு பல்வேறு வளங்களை உடையது. மலைநாட்டில் பழுத்த மிளகுகள் பாறைகளில் உதிர்ந்து கிடக்கின்றது. அழகான சுனைகள் இருந்தன. அவற்றை ஒட்டி மாமரத்தில் கனிகள் உதிர்ந்து கிடந்தனவாம். வண்டுகள் சிதறிய தேனோடு பலா பழங்கள் விழுந்து கிடந்தன. இப்பழங்கள் எல்லாம் பாறைகளில் உள்ள சுனைகளில் விழுந்து கல்லை போல சுவை தந்தன. இம்மலையிடத்தில் மயில்கள் தோகை விரித்து ஆடின. இப்படி விண்ணை தொடுகின்ற சிகரங்களை உடையது தலைவனின் மலை ஆகும். எவ்வளோ அழகான ஒரு இயற்கை செல்வ செழிப்போட தலைவனினுடைய நாடு இருந்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கு கபிலர் தன்னுடைய பாடல் வரியில் எவ்வாறு சொல்லியிருக்காருன்னா, பழு மிளகு உக்க பாறை நெடுஞ்சுனை முழு முதற் கொக்கின் தேங்கனி உதிர்ந்தன அப்படின்னு மிக அழகாக பழத்தினுடைய சுவை போல தன்னுடைய பாடல் வரிகளில் சொல்லியிருக்கார். அடுத்தது தலைவன் தலைவியிடம் இல்லற வாழ்க்கையை பற்றி எப்படி கூறியிருக்காரு அப்படின்னா, தலைவன் தலைவியை தழுவியவனாய் அவன் உள்ளத்து நிகழும் எண்ண ஓட்டங்களை நினைத்தவனாய் இல்லற வாழ்வு பற்றி பேசுகின்றான். திருவிழா காலங்களில் வருபவர்களுக்கு எல்லாம் எல்லையில்லாமல் உணவு கொடுக்கும் வல்லமையும் செல்வமும் உடைய இல்லம் தலைவனது இல்லமாகும். அந்த இல்லம் பொலிவு பெறுமாறு எப்போதும் திறந்த வாயில்களுடன் இருக்குமாம். இவ்வில்லத்தில் கொழுப்பும் நெய்யும் நிறைந்த சோற்றை சான்றோர்களும் சுற்றத்தாரும் உண்ட பின்பு எஞ்சியவற்றை உன்னுடன் சேர்ந்து உண்ண வேண்டும். அதுவே உயர்ந்தது என்று இல்லத்தின் அறம் பற்றி தலைவன் தலைவியிடம் பேசுகிறான். அந்த பேச்சிலேயே தலைவியினுடைய மனம் மாறுகின்றது. தலைவன் அடுத்ததாக உறுதிமொழி எப்படி கூறுறார் அப்படின்னா, பெரிய மலை கடவுளான முருகனை வழிபட்டு வாயால் வாழ்த்தி கையால் தொழுது சூளுரைத்து அழகிய சுவையான தெளிந்த நீரை குடித்தான். தலைவன் கூறியதை தலைவியும் மகிழ்வோடு ஏற்றும் கொள்கிறாள். வானுலகில் இருக்கும் தேவர்களும் விரும்பும் அழகிய பூஞ்சோலையில் அவர்கள் இருவரும் ஒன்றாக பகற்பொழுதை கழித்தனர்.
அதாவது இதுவரையிலும் மனம் மாறாத அந்த தலைவியினுடைய உள்ளம் அவனுடைய நாட்டு வளம், அவனுடைய இல்லற சிறப்பை பற்றியெல்லாம் அவன் எடுத்து சொல்லுகின்ற பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக தலைவியினுடைய உள்ளம் மாறி தலைவனின் பக்கமாக சாய்ந்து அவன் சொன்ன மாத்திரத்திலேயே அவளுடைய காதல் மனம் அவனிடத்தில் அவள் வெளிப்படுத்துகின்றாள். அது மட்டும் கிடையாது, அந்த சூழ்நிலையில் இருவரும் தனியாக சந்தித்தும் பேசிக்கொள்கின்றனர். அதுதான் மாலைக்கால வருகை. சூரியன் மறைந்தான். மான் கூட்டம் மரத்தடியில் வந்து கூடின. பசுக்கள் கன்றுகளை நினைத்து மன்றங்களில் புகுந்தன. அன்றில்கள் கூவின. பாம்புகள் இரை தேடுவதற்காக தன் மணியை உமிழ்ந்தன. கோவலர் ஆம்பல் பண்ணை எழுப்பினர். ஆம்பல் பூக்கள் மலர்ந்தன. மகளிர் விளக்கை ஏற்றினர். அந்தணர் மாலை கடன்களை செய்தனர். வேடர் பரணின் மேல் நெருப்பை ஏற்றி வைத்தனர். மேகங்கள் மழை சூழ்ந்தன. கட்டில் விலங்குகள் முழங்கின. பறவைகள் கூட்டில் ஒலித்தன. இச்செயல்கள் மாலை பொழுதினுடைய வருகையை நமக்கு உணர்த்துவதாக அமைந்திருக்கு. மாலை நேரத்தின் வருகையை உணர்ந்த தலைவன் தலைவியின் முன் கையை பற்றுகின்றான். உன்னை உன் உறவினர்கள் எனக்கு தர அனைவரும் அறியும் வண்ணம் நான் உன்னை திருமணம் செய்து கொள்வேன், கலங்க வேண்டாம் என கூறி தலைவியையும் தோழியையும் ஊரின் வாயில் உள்ள நீர்த்துறையில் விட்டு சென்றான். இதனை இளமையின் இகந்த என்றும் இலே, வளமையின் தன்னிலை தீதென்றும் இலனே என்ற அடிகள் கவிஞர் கபிலர் மிக அழகாக தலைவன் தலைவியினுடைய காதல் வெளிப்பாட்டை மிக அழகாக வர்ணித்திருக்கிறார். நன்றி, வணக்கம்.